இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி நான்கு வசனம் பத்து. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாத. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கை குறித்து நான் உங்களோடு கூட ஷேர் பண்ணும்போது, ஆண்டவரை அறியாத ஒரு ஹிந்து குடும்பத்திலிருந்து தான் கர்த்தரை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இயேசுதான் உண்மையான தெய்வம் என்பதை நாங்கள் அறிந்து கொண்ட பிறகு முழுவதுமாக எங்களை இயேசுவுக்கென்று ஒப்பு கொடுத்தோம். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஊழிய அழைப்பு எனக்கு இருந்ததுனால, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய சமூகத்துல நான் கொடுக்கிறேன், என்னையே உம்முடைய கரத்துல கொடுக்கிறேன், உம்முடைய சித்தத்தின்படி என்னை நடத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருடைய ஊழியத்துக்கென்று என்னை ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஊழியத்துக்கு முழுமையாக என்னை ஒப்பு கொடுத்த பிறகு ஆண்டவர் அதிகமாய் என்னை நடத்த ஆரம்பித்தார். தேவ சமூகத்துல அதிகமாய் காத்திருந்து ஜெபிப்பதிலும் வேத வசனங்களை வாசித்து அதை தியானம் பண்ணுவதுமாக என்னுடைய வேலை அந்த நாட்கள்ல காணப்பட்டது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய வேலையை செய்வது என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுத்ததால் கர்த்தரே என்னை நடத்த ஆரம்பித்தார். ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி நடத்த ஆரம்பித்தார். என்னுடைய திருமண காரியமா இருக்கட்டும், இந்த ஊழியத்தின் பாதையா இருக்கட்டும், ஆண்டவர் இம்மட்டும் ஆச்சரியமாய் அதிசயமாய் ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி அதனதன் காலத்துல நேர்த்தியாக செம்மையாக நடத்தி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பியிருந்ததால், கர்த்தரை சார்ந்திருந்ததால், கர்த்தருக்கென்று என்னை ஒப்பு கொடுத்ததால், கர்த்தரை தேடினதனால் ஆண்டவர் என்னை ஆச்சரியமாக நடத்தி கொண்டிருக்கிறார். இதுவரை ஆண்டவரையே சார்ந்திருக்கிறோம், கர்த்தரையே நம்பி இருக்கிறோம், கர்த்தரையே தேடுகிறோம். குறைவில்லாமல் ஆண்டவர் அழகாக நடத்துகிறார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையும் நீங்க கர்த்தருக்கென்று கொடுக்கும்போது, கர்த்தரை நீங்கள் அதிகமாய் தேடும்போது ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி கர்த்தர் அழகாக நடத்துவார். உங்க பிள்ளைகளுடைய படிப்பின் காரியமா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம், உங்களுடைய தொழிலுக்கான காரியமா இருக்கலாம், நீங்க செய்கிற வேலையா இருக்கலாம், எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் நீங்க கர்த்தரை தேடினா ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் உங்க கூட இருப்பார், ஆச்சரியமாய் நடத்துவார். ஒரு நன்மையும் குறையப்படாதபடி உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுங்க, கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துவார்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற குறைவுகள் மாறட்டும். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும். குறைவுகளை எல்லாம் மாற்றுங்கப்பா. உம்மை தேடுகிற பிள்ளைகள் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறது. ஆண்டவர் ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். நன்மைகள் குறைவுபடாதபடி ஆண்டவர் அழகாக நடத்துவீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. உங்க பிரசன்னத்தால நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தரை தேடுகிற உங்க வாழ்க்கையில நன்மைகள் குறைவுபடாதபடி ஆண்டவர் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.